இன்று ஒரு அற்புதமான சூரா ஓதப்பட்டது. சூரத்துல் ஜின் என்று ஒரு சூரா. பொதுவாகவே பொதுமக்களுக்கு மத்தியில் இப்படி பேசுவதுண்டு, சூரா ஜின்னு 40 நாட்கள் ஓதிவிட்டால் ஜின்னை வசியப்படுத்தி விடலாம், ஜின்னை கட்டுப்படுத்தி விடலாம் என்றெல்லாம் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். இந்த சூரத்துல் ஜின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே சொல்கிறார்கள், யார் என்னோடு வருவது? இன்று இரவு ஜின்களுடைய இரவு, இந்த இரவிலே என்னோடு யார் வருகிறீர்கள் என்று பெருமானார் கேட்கிறார்கள். லைலத்துல் ஜின்னி மின்கும் அஹதும், ஜின்களை பார்ப்பதற்காக யாராவது வருகிறீர்கள் என்று கேட்டபோது எந்த சஹாபாக்களும் வரவில்லை. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு மட்டும் ரசூலுல்லாஹ்வோட போறாங்க. ரசூலுல்லாஹ் மக்காவினுடைய மேற்கு திசையை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தூரம் போனாங்க. போயிட்டு தன்னுடைய காலால ஒரு கோடு போட்டு, அப்துல்லா நீங்க இங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அங்க உட்கார வச்சுட்டு ரசூலுல்லாஹ் இன்னும் கொஞ்சம் நடந்து போறாங்க. போன உடனே பெரிய கருப்பு கருப்பு கூட்டமா நிறைய பேர் வராங்க ரசூலுல்லாஹ் இடத்துல. ரசூலுல்லாவை சூழ்ந்து கொண்டார்கள். திடீர்னு ரசூலுல்லாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறையினுடைய வசனங்களை ஓதி காட்டுகிறார்கள். அப்பதான் சூரா ரஹ்மான் ஓதுறாங்க. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அந்த வசனங்கள் எல்லாம் ஜின்களுக்கு மத்தியில ஓதி காட்டுறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அதுக்கு மேல சத்தம் கேட்கல. இந்த நிகழ்வுகள் எல்லாம் நிறைவடைகிறது. அதற்கடுத்துதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறான். குல் ஊஹிய இலைய அன்னஹு இஸ்தமஅ நஃபருன் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா. ஜின்களினுடைய பெரும் ரீதியான கூட்டங்கள் உங்களிடத்தில் வந்து இந்த குர்ஆனை செவிமடுத்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குதேன்னு சொல்லிட்டு வியந்து போனாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான் என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. இந்த ஜின்களை சந்தித்த இரவில் நடந்த செய்திகள் என்ன என்று ஹதீஸ்களில் நாம் பார்க்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதானி தானியல் ஜின்னி, சில ஜின்கள் எங்களுடைய தலைமை ஜின்களை சந்திக்க வேண்டும் என்று என்னை அழைத்தார்கள், குர்ஆனை ஓதி காட்ட வேண்டும் என்று அழைத்தார்கள். ஃபஅத்தைத்துஹும், அந்த ஜின்கள் சொன்ன இடத்துக்கு நான் போனேன்.
அலைஹிம் குர்ஆனா, அந்த ஜின்களிடத்தில் நான் குர்ஆனினுடைய ஆயத்துக்களை எல்லாம் ஓதி காட்டினேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்துல தான் ஜின்கள் சில கோரிக்கைகளை வைக்கிறது. யா ரசூலல்லாஹ், உங்களினுடைய சமூகம் சாப்பிட்டு போடக்கூடிய எலும்புகளை எல்லாம் அவர்கள் தங்களினுடைய சுத்தப்படுத்துவதிலும் துப்புரவுப்படுத்துவதிலும் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். சிறுநீர் கழிக்கும் போது அந்த எலும்புகளை வைத்து சுத்தம் செய்கிறார்கள். விட்டைகளை கொண்டும் அதை சுத்தம் செய்கிறார்கள். நம்ம சாப்பிட்டு கழிக்கக்கூடிய அந்த பழம் தான் ஜின்களினுடைய வாகனங்கள். நமக்கு எப்படி குதிரை, ஒட்டகம், இது போல பல வாகனங்கள் இருக்கிறதோ அதே போல ஜின்களுக்கு என்று சில வாகனங்கள் இருக்கிறது. அந்த வாகனங்களுக்குரிய உணவு தான் நாம சாப்பிடுற மலங்களும் நம்முடைய கால்நடைகளினுடைய மலங்களும் ஜின்களினுடைய வாகனங்களினுடைய உணவு. நம்ம சாப்பிட்டு போடக்கூடிய எலும்புகள் தான் ஜின்களினுடைய உணவு. அந்த எலும்பு ஜின்கள் பார்க்கும் போது அது முழு கறியை நம்ம எப்படி சாப்பிட்டோமோ அப்படி ஆயிரும். அதை ஜின்கள் புசித்துக் கொள்வார்கள். இந்த இரண்டையும் கோரிக்கையாக வைக்கிறோம் என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே முன்வைக்கும் போது பெருமானார் சொன்னார்கள், அந்த ஜின்கள் சொன்னார்கள். சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, குல்லு அதுமின் யகஉ ஃபீ ஐதீக்கும் அவ்ஃபர மா கான லஹ்மா, நீங்கள் எந்த எலும்பை எடுத்தாலும் அது சதையாக கறியாக மாறிவிடும். குல்லு பஅதத்தின் அவ் ரௌசத்தின் அலகுல் லிதவாபிக்கும், உங்களினுடைய கால்நடைகளுக்கு அவர்கள் புசித்து வெளியாக்கக்கூடிய மலங்கள் உணவாக மாறிவிடும் என்று பெருமானார் அந்த ஜின்களிடத்திலே சொன்ன போது பெருமானார் அடுத்து சொன்னார்கள், வலாஸ்தஸ்தஞ்சு பிஹிமா, நீங்கள் எலும்பை கொண்டும் விட்டைகளை கொண்டும் நீங்கள் உங்களுடைய சிறுநீரையோ வேற எதையுமே சுத்தம் செய்ய வேண்டாம். ஏனென்றால் ஃபஇன்னஹுமா ஸாது இஹ்வானிக்கும் மினல் ஜின், அது உங்கள் சகோதரர்களான ஜின்களினுடைய உணவுன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு மூட்டு வியாதியை பார்ப்போம். சில கிதாபுகளிலே இப்படியும் எழுதுகிறார்கள், நம்ம சாப்பிட்டு போடக்கூடிய எலும்புகளில் தண்ணீர் இல்லாமல் சில பேர் சாப்பிட்ட உடனே எலும்பை தண்ணியில போட்டு இரண்டாவது வேஸ்டா சாக்கடையில கொட்டிடுவாங்க. சில பெண்கள் கிதாபுல இப்படியும் எழுதுகிறார்கள், அந்த எலும்புகளை சரியாக தண்ணியில் போடாமல் ஒரு இடத்தில் போட்டு விட்டால் அந்த ஜின்கள் சாப்பிட்டுக் கொள்ளும். அது ஜின்களினுடைய உணவு என்பதை மறந்துவிட்டு போடும்போது ஜின்களால் சில மூட்டு பிரச்சனைகள் ஏற்படும் என்று சில கிதாபுகளில் எழுதுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் கூட மக்காவிற்கு சென்றால் தெரியும், ஜின்களினுடைய பள்ளி என்றே அந்த இடத்தில் ஒரு பள்ளி அமைக்கப்பட்டு விட்டது. ஜின் பள்ளி என்று அந்த இடத்தில் உண்டு. அந்த இடத்துலதான் ரசூலுல்லாஹ் ஜின்களிடத்துல குர்ஆன் ஓதி கொடுத்தாங்க என்ற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. ஜின்களை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள்.
இப்போ நம்மலாம் பெருமானார் சொல்லிட்டாங்க, நம்முடைய வயசு 60ல இருந்து 70 தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இன்னும் அல்லாஹ் விதியை முந்து விட்டால் முன்னே செல்பவர்களும் உண்டு, அல்லாஹ் பிந்தி போட்டால் நீண்ட காலம் வாழ்பவர்களும் உண்டு. ஆனால் ஜின்கள் பொதுவாகவே நீண்ட வயதுடையவை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய மிக நீளமான ஜனாதிபதி ஹஸரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய 10வது ஜனாதிபதி உமர் இப்னு அப்துல் அசீஸ், 1வது ஜனாதிபதி அபூபக்கர் ரலியல்லாஹு, 2வது உமர் ரலியல்லாஹு, 3வது உஸ்மான் ரலியல்லாஹு, 4வது அலி ரலியல்லாஹு, ஹசன் ரலியல்லாஹு, ஹுசைன் ரலியல்லாஹு, இப்படியே போய் 10வது தலைமுறையில வரவங்க தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ். அவங்க மக்காவை நோக்கி ஒரு தடவை வந்துட்டு இருந்தாங்க. ஒரு காடு வரும்போது ஒரு பெரிய பாம்பு செத்து கிடந்துச்சு. ஒரு பாம்பு செத்து கிடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குழியை தோண்டி பாம்பை புதைப்பதற்காக வேண்டி முற்படுகிறார்கள். குழியை தோண்டிட்டாங்க. குழியை தோண்டி பார்த்ததற்கு பிறகு ஒரு அசரீரி சத்தம் கேட்குது, எங்களில் ஒரு சிறந்த நல்லடியாரை நீங்கள் அடக்கம் செய்ய போகிறீர்கள் என்று ஒரு சத்தம் கேட்கிறது. உடனே உமர் இப்னு அப்துல் அசீஸ், என்னடா ஒரு பாம்பு செத்து கிடக்குது, இதை புதைக்க போறோம், இப்படி ஒரு சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு நீங்க யாருன்னு கேட்கிறாங்க. கேட்கும் போதுதான் அந்த குரல் சொன்னது, நான் ஒரு ஜின், நானும் இங்கே வஃபாத்தாகி கிடக்கும் இந்த ஜின்னும் இவர் ஒரு நல்லடியார், ரசூலுல்லாவை சந்தித்து கடைசியாக நாங்கள் தீட்சை வாங்கினோம், பைஅத்து வாங்கினோம், அதில் கடைசி ஜின்கள் நாங்க 2 பேர் தான் சொல்லிட்டு அந்த ஜின்னு சொல்லிச்சான். ரசூலுல்லாஹ்ட்ட வாங்கி இங்கே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹினுடைய காலம் வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னா அந்த ஜின்களினுடைய ஆயுள் எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க, அந்த ஜின்களினுடைய வயது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜின்னு சொல்லுச்சா, என்னுடைய தோழரான இந்த செத்து கிடக்கக்கூடிய இந்த பாம்பு ஜின்னிடத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த மாதிரி நீ ஒரு ஆள் இல்லாத இடத்துலதான் வஃபாத் ஆகுவ, அந்த நேரத்துல மனிதர்களில் சிறந்தவர் உன்னை அடக்கம் செய்வார் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் என்னுடைய தோழர் ஜின்ன சொன்னாங்க. அதை நான் இன்னைக்கு நிதர்சனமா பார்க்கிறேன். இன்றைக்கு நாங்கள் யாரும் இல்லாமல் ஒரு நடுக்காட்டிலே நண்பர் வஃபாத்தாகி போனார், அவரை அடக்கம் செய்ய முடியாமல் இருந்து கொண்டிருந்தோம். அல்லாஹுவின் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு நல்லடியார் உங்களை அடக்குவார்கள் என்று சொன்னார்கள். உண்மையில் அந்த நல்லடியார் நீங்கள் தான் என்று அந்த ஜின்னு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் நீதிக்கு பெயர் பெற்ற ஒரு ஜனாதிபதி இடத்திலே சொன்ன போது கண்ணீர் தாங்காமல் அழுதார்களாம், கண்ணீர் விட்டு கரைத்தார்களாம். சொன்னார்களாம், ரசூலுல்லாஹ் என்னை நல்ல மனுஷன் சொன்னாங்களான்னு சொல்லி அழுது கொண்டு அந்த ஜனாசாவை அடக்கினார்கள் என்ற செய்திகளை கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது. பொதுவாகவே ஜின்கள் நீண்ட நெடிய ஆயுள் கொண்டது என்ற செய்திகளை அந்த கிதாபுகளில் எழுதியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
ஜின்களினுடைய ஆற்றல் என்ன, ஜின்களினுடைய சக்தி என்ன அப்படின்னு பார்த்தா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலகட்டத்துல பில்கீஸ் அம்மையார் அவங்க அது வரைக்கும் இஸ்லாத்தை ஏத்துக்கல. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி பில்கீஸ் அம்மையார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடியே அவங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த அரியணையை இந்த இடத்துல தூக்கிட்டு வரணும். பல 800 மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பில்கீஸ் அம்மையாரினுடைய அரண்மனையினுடைய அந்த அரியாசனத்தை யார் இங்க எடுத்துட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு தன்னிடத்தில் இருந்த மனிதர்களிடத்திலே கேட்கிறார்கள். ஐயுக்கும் யஅதீனி பிஅர்ஷிஹா கபுல ஐயத்தூனி முஸ்லிமீன். அந்த அம்மா இஸ்லாத்தை ஏத்துக்கிற வரைக்கும், அந்த அம்மாவினுடைய மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவினுடைய அரண்மனையினுடைய அரியாசனத்தை யார் எடுத்து வருவது கேட்ட உடனே ஒரு ஜின்னு சொல்லுச்சா, ஆல இஃப்ரீத்தும் மினல் ஜின்னு அன ஆதீக பிஹி கபுல அன் தகூம மகாமக். நீங்க உங்களுடைய இடத்துக்கு இங்க வந்து நிக்க முள்ளாட்டியும் நான் அந்த அரியணை எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிச்சான். எங்க இங்க இருந்து இங்க கவர முள்ளாட்டி நான் அரியணை எடுத்துட்டு வரேன்னு சொல்லுச்சுன்னா 800 மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சிம்மாசனம் இப்படி நவர முள்ளாட்டி நான் எடுத்துட்டு வரேன், நீங்க இங்க நடந்து இங்க வர முள்ளாட்டி நான் எடுத்துட்டு வருவேன்னு சொல்லுச்சுன்னா இந்த ஜின்னுக்குள்ள ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும்? அல்லாஹ்வே சொல்றான், இஃப்ரீத்தும் மினல் ஜின். அந்த ஜின்னுக்கு பேரு இஃப்ரீத். இஃப்ரீத்துங்கிற ஜின்னு ரொம்ப சக்தி வாய்ந்த ஜின்னு. பொதுவாகவே செய்வினைகள், சூனியங்கள் போன்ற பலவிதமான அடிச்சாட்டியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஜின்கள் இனமே இந்த இஃப்ரீத்தை தான் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி கிதாபுல எழுதுறாங்க. அப்படின்னு சொல்லிச்சான். அந்த நேரத்தை அப்படின்னு சொன்னா அந்த ஜின்களுக்குள்ள ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படியாக நிறைய தகவல்கள் ஜின்களை பற்றி கிதாபுகளில் எழுதப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு கிதாபை எழுதியுள்ளார்கள், விகாயத்துல் இன்சானி மினல் ஜின்னி வ ஷயாத்தி. ஜின்களிடமிருந்தும் ஷைத்தான்களிடமிருந்தும் எப்படி பாதுகாப்பு பெறுவது என்ற பல முக்கியமான தகவல்கள் உள்ளடக்கிய ஜின்கள் எப்படி எப்படி எல்லாம் இருக்கும் என்ற செய்திகளும் கூட இந்த கிதாபுகளில் எழுதியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கேட்டதைப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.